Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
இப்போ இந்தியாவில் பெரும் கோடீஸ்வரன் அப்படின்னாக்கா ஒரு தேதி, ஒரு ராசி, ஒரு நட்சத்திரம் தான் அவருக்கு இருக்க போகுது. அவர் பிறந்த அதே தேதியில் அதே ராசி அதே நட்சத்திரத்தில் கண்டிப்பாக 1.5 லட்சம் பேர் பிறந்திருப்பாங்க.
கண்டிப்பா பிறந்திருப்பாங்க சார்.
அதில் டவுட்டே இல்லை. அவர் ஒருத்தர் தானே இந்தியாவில் முதல் கோடீஸ்வரன் இருக்கிறாரு.
அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
அதுதான்.
எந்த எண்ணுக்கு எந்த எண் நட்பு எண், எது பகை எண் சார்?
இதெல்லாம் வந்துட்டு ஃபார்முலா நியூமராலஜினுடைய சீக்ரெட்டு. சீக்ரெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறீங்க, பரவாயில்ல சொல்கிறேன். 1 10 19 28 இந்த தேதிக்கு ஆப்போசிட் number என்ன அப்படின்னா 7 16 25. அப்படி திருப்பி 7 16 25 இந்த டேட்டுக்கு ஆப்போசிட் number என்ன? ஒரு வீட்டில் ஹஸ்பண்டு 1 ஒய்ஃபு 7 அப்படி இருந்தால் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்க. இந்த வீட்லேயே உள்ளே நுழைஞ்சாவே அப்படி ஒரு vibration வேலை செய்யும்.
பாசிட்டிவ் வைப்ரேஷனா நெகட்டிவ் வைப்ரேஷனா?
இல்லை, அது இதுதான் மேத்தமெட்டிக்ஸினுடைய சீக்ரெட்டு. இது இப்படி இருக்குன்னு சொன்னால் அதை மட்டும் ஓரம் எழுத வச்சா மீதியெல்லாம் நட்பு தான். இருந்தாலும் நான் சொல்லி கொடுக்குறேன். 1 10 19 28 7 16 25 எதிர்ப்புன்னு சொன்னேன், அவரை மட்டும் விட்டுருங்க. ஓ நான் ஸ்டாப் தான் போய்கிட்டே இருக்கும். எப்படியும் குறைஞ்சி என்ன 1 hour சொல்ல சொன்னாலும் நான் சொல்லுவேன். அப்போது ஒரு எச்சை உள்ளே போடுறோம். அந்த ஒரு எச்சை உள்ளே போடும்போது உள்ளே வைப்ரேட் ஆகிடுது. இது லிப்பு, அது ஹிப்பு. தேவையில்லாத ஆத்மா, தேவையில்லாத vibration உள்ளவங்க நல்ல vibration உள்ளவங்களை கை கொடுத்தா நல்ல vibration உள்ளவங்களுக்கு தான் பாதிப்பு. 3778 அப்படின்னு கூட வச்சுக்கிங்க. அதில் கேன்சர் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஹார்ட் அட்டாக்னு சொல்லணுன்னாக்கா.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட numerology சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக Format நியூமராலஜியின் தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்குள்ளேயே நிறைய திறமை இருக்கும் சார். ஆனாலும் அந்த திறமையை வச்சுட்டு வந்து அவங்களால வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. அப்போ அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன? அவங்களோட பிறந்த தேதியில பிரச்சனையா, இல்லை அவங்களுடைய பெயர்ல பிரச்சனையா, இல்லை எதுதான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு சார்?
பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் வாழ்கிற வாழ்க்கையில் 33% அவங்களுக்கு பவர் இருக்கிறது. அப்படி என்றால் முன்னோர்கள், பேரண்ட்ஸு, அவங்க செல்ஃபு. நம்ம கான்செப்ட் படி 22.5 வயசு வரைக்கும் ஒரு பையன் படிக்கிறான், ஒரு பொண்ணு படிக்குதுன்னாக்கா 22.5 வயசு வரைக்கும் இவன் தேதி பர்சனலாக வேலை செய்யும். அவங்க அம்மா அப்பா தேதியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பட்சத்தில் இவனுக்கு மாரல் சப்போர்ட்டோடு இருப்பான். இவன் டேட்டு வீக்காக இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பான் படிக்கிறதில்ல. அந்த 22.5 வயசு முடிஞ்சிருச்சு, இண்டிவிஜுவலாக ஆக போகுதுன்னா 23 வயசு தொடர்னா அவன் இண்டிவிஜுவல் தான் வேலை செய்யும். இந்த கனெக்டிவிட்டி. அதே மாதிரி முன்னோர்களுடைய விட்டகதை தொட்டகதை மாதிரி அவங்களுடைய ஜெனட்டிக் பவரும் இங்கே கனெக்ட் ஆகும்.
அப்போ அங்கே 33, இங்கே 33, 33, 3 33 99, 1% யாருக்கிட்ட ஒருத்தர்கிட்ட இருந்து வந்துடும். அப்போ ஒரு மனுஷன் ஒருத்தன் வந்துட்டு பெரிய லெவலில், இப்போ இந்தியாவில் பெரும் கோடீஸ்வரன் அப்படின்னாக்கா ஒரு தேதி, ஒரு ராசி, ஒரு நட்சத்திரம் தான் அவருக்கு இருக்க போகுது. அவர் பிறந்த அதே தேதியில் அதே ராசி அதே நட்சத்திரத்தில் கண்டிப்பாக 1.5 லட்சம் பேர் பிறந்திருப்பாங்க, அதில் டவுட்டே இல்லை.
கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க சார்.
அவர் ஒருத்தர் தானே இந்தியாவில் முதல் கோடீஸ்வரன் இருக்கிறாரு.
அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் சார்?
அதுதான், அதுக்கு தான் இப்போ நான் சொல்ல வந்தேன். அதுக்கு முன்னோர்கள், பேரண்ட்ஸு, செல்ஃபு, இந்த 3 பேருடைய லைஃபு தான் எல்லாத்துக்கும் சேரும். இப்போ நீங்கள் உங்களுக்கும் அதே தான், எனக்கும் அதே தான். இப்போ நான் ஒரு பெரிய சிவன் கோயில் கட்டியிருக்கிறேன், பெரிய கோயில், ஒரே நேரத்தில் 1000 பேர் கூட போகலாம், இருக்கலாம், நிற்கக்கூடிய இடம், இருக்கக்கூடிய இடம். அவ்வளோ பேர் கோயில் நான் கட்டியிருக்கிறேன்னு சொன்னாக்கா நான் பெரிய கோடீஸ்வரன் அப்படின்லாம் கிடையாது. பெரும் கோடீஸ்வரன் கோயில் கட்டலை. எனக்கு ரொம்ப திறமை இருக்குது அதனால் நான் கோயில் கட்டிட்டேன், அதெல்லாம் கிடையாது. நான் உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டேன் அதனால் கட்டிட்டேன், அதுவும் கிடையாது. அப்போ எப்படி கோயில் கட்ட முடியுதுன்னா முன்னோர்கள் செய்த புண்ணியம் இருந்தால் தான் கோயில் கட்ட முடியும். ஒரு உதாரணத்துக்கு அதை சொல்ல வந்தேன். அப்போ முன்னோர்கள்னு உள்ளே வருது. முன்னோர்கள் வச்சுட்டு போன சொத்து இவருக்கு ஷேர் இருக்கா இல்லையா?
இருக்கு சார்.
பாவம் புண்ணியமும் சேரும். அப்போது ஒரு மனிதன் வந்துட்டு மிக உயர்ந்த இடத்துல உயர்ந்து போயிருக்கிறாருனாக்கா அதே தேதியில் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆளாக தான் இருப்பார்.
கண்டிப்பா
அப்போ அவங்க 3 பேர் லைஃப் உள்ள அவங்க 2 பேர் ஜெனட்டிக், பேரண்ட்ஸு, இவங்க செல்ஃபு. அப்போது இதுதான் காரணம். ஏன் நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஏன் அவரால் திறமை இருந்து வர முடியலன்னா அதை ஸ்டடி பண்ணணும். அதனால தான் நான் பார்க்க போகும்போது ஒருத்தர் பார்க்கும்போது ஃபுல்லாக ஜெனட்டிக்காக எடுத்துடுவேன். அதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்களுக்கு வைக்க முடியும். வச்சா தான் அது பர்சன்டேஜ் வேலை செய்யும். அந்த டியூன் பண்ணணும். டியூன் பண்ணும்போது அது ஜெனட்டிக்கு டச் ஆகுதா, பேரண்ட்ஸுங்களுக்கு இருக்கா, இவருக்கு இருக்கா, இருந்தால் எவ்வளோ பர்சன்டேஜுங்கிறத நாங்கள் அந்த பேர் மூலியமாகவே அந்த அதுக்கு தான் அந்த ஹார்ஸ் பவருங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். அதில் தட்டினாக்கா ஈஸியாக வரும். அங்கே அதில் இல்லைனாக்கா இவங்களுக்கு எஃபெக்ட் வேலை செய்யாது இவங்களுக்கு. இதுதான் காரணம். நீங்கள் கேட்ட மாதிரி ஏன் வந்துட்டு அவ்வளோ திறமை இருந்து வர முடியாத காரணம் ஜெனட்டியில் ப்ராப்ளம் இருக்கும், இல்லை பேரண்ட்ஸ்கிட்ட இருக்கும். அவங்க 2 பேரும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னா இவர்கிட்ட இருக்கும். கடைசியில் பார்த்தா எல்லாமே நல்லா இருக்குன்னு பார்த்தா இவர் பேர் தப்பாக இருக்கும்.
சார். அப்போ அவங்களுக்கு வந்து Format numerology படி நீங்கள் சொல்கிற விஷயம், அவங்க இதை பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
100 விஷயம் நடக்கும். அதை தான் சொல்கிறேன் நான். இவ்வளோ அனலைசேஷன் பண்ணும் போகும்போது அங்கே இடத்துல ஜெனட்டிக்லேயும் ப்ராப்ளம் இல்லை. அதை தான் இப்போ சொன்னேன், ஜெனட்டிக்லேயும் ப்ராப்ளம் இல்லை, பேரண்ட்ஸ்கிட்டையும் இல்லை, இவர்கிட்டையும் இல்லை. அப்போ எங்கே ஏன்னாக்கா பேர் தப்பாக இருந்திருக்கு. தேதி கூட ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்போ ஏன்னாக்கா வெறும் பேர் தான். அந்த பேரை லேசாக டியூன் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு 2 மாதம் கழிச்சு ஐயா நான் வந்துட்டு இந்த இடத்துல இருக்கேன், அப்படி இருக்கேன், அப்படி இருப்பேன்ட்டு வேறு லெவலில் சொல்லுவார். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா லைனும் கரெக்டாக இருக்கும், வேறு லெவலில் இருப்பாங்க.
சார் இப்போ வந்து இந்த Format numerology அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நட்பு எண் பகை எண் அப்படின்னு சொல்லி அது இருக்கா சார்?
அதுதான் மெயின் ரோலு.
சார் அப்படின்னா எந்த எண்ணுக்கு எந்த எண் நட்பு எண், எது பகை எண் சார்?
இதெல்லாம் வந்துட்டு ஃபார்முலா நியூமராலஜினுடைய சீக்ரெட்டு. சீக்ரெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறீங்க. பரவாயில்ல, சொல்கிறேன், எவ்வளோ சொல்கிறோம், இதுன்னு சொல்லுவோம்.
சார் இது வந்து நிறைய மக்கள் நிறைய நேயர்களுடைய மனசுல இருக்க ஒரு கேள்வி சார்.
ஆமாம் ஆமாம், உங்கள் கேள்வி இல்லை. எல்லாம் ஏன்னா நீங்கள் ஒரு டேட்டில் தான் பிறந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் அவ்வளோ பேரும் கேட்குறீங்கன்னா எல்லாத்துக்காக தான் கேட்குறீங்க.
கண்டிப்பா
ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 1ன்னு எடுத்துக்கிறீங்க. 1 10 19 28 இந்த தேதிக்கு ஆப்போசிட் number என்ன அப்படின்னா 7 16 25. அப்படி திருப்பி 7 16 25 இந்த டேட்டுக்கு ஆப்போசிட் number என்ன? 3 12 21 30, 4 13 22 31, 8 17 26, 1 10 19 28.
புரியல சார்.
ஈஸியாக தெரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இது ஒரு மேத்தமெட்டிக்ஸ். இது Format numerology ங்கிறது ஒரு மேத்தமெட்டிக்ஸ். சைனு
ஸ்கூல்ல மேக்ஸ் எல்லாம் போடல சார்.
அதான் சைனு டேனு கேஸு அதெல்லாம் வருது பார்த்தீங்களா மேத்தமெட்டிக்ஸில். அந்த மாதிரி ஏன்னா நம்ம வாழ்க்கையே வந்துட்டு கணக்கு தான். அதனால் திரும்ப கூட சொல்கிறேன், 1 10 19 28 பிறந்த தேதி number, அது தேதியாக எடுத்துக்கலாம், நம்பராக வச்சுக்கலாம். இந்த number பிறந்தவங்களுக்கு இந்த number உள்ளவங்களுக்கு எந்த number ஆப்போசிட்டு? 7 16 25 இது ஆப்போசிட்டு. இதில் புரிஞ்சிருச்சு இல்லை?
நான் இது புரிஞ்சிருச்சு சார்.
இது முடிஞ்சு போயிடுச்சு. திருப்பி 7 16 25 இது டேட்டு, டேட்டுக்கு டேட்டு என்னன்னா என்னன்னு வச்சுக்கிறீங்க. இதுக்கு ஆப்போசிட்டு number என்ன அப்படின்னாக்கா 7 16 25க்கு ஆப்போசிட் number 3 12 21 30, 4 13 22 31. இதெல்லாம் ஆப்போசிட் number 7க்கு. 8 17 26, திருப்பி 1 10 19 28. ஆமாம், 1க்கு 7 ஆப்போசிட்னா 7க்கு 1 தானே, வைஸ் வர்சா தானே. இதில் என்ன டவுட் இருக்குது? சரிங்க, இதெல்லாம் சரி. இப்படி இருக்கிறதுனால என்ன ப்ராப்ளம் வந்து போகுது அப்படின்னு நீங்கள் திருப்பி ஒரு இன்ட்ராக்ட் பண்ணி கேள்வி கேட்குறீங்க. ஒரு வீட்டில் ஹஸ்பண்டு 1 ஒய்ஃபு 7 அப்படி இருந்தால் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்க. அந்த வீட்டில் அவங்க மட்டும், அதாவது அந்த வீட்லேயே உள்ளே நுழைஞ்சாவே அப்படி ஒரு vibration வேலை செய்யும்.
பாசிட்டிவ் வைப்ரேஷனா நெகட்டிவ் வைப்ரேஷனா சார்?
இல்லை, அது இப்போ அவங்க பசங்களே சொல்லுவாங்க, உங்ககிட்ட நாங்கள் இருக்கிறத கொஞ்சம் வெளியவே இருந்துக்கிறேன்ட்டு. அந்த அளவுக்கு 2 பேரும் அப்படியே அடிச்சுப்பாங்க, கையன் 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 கையன்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பேசும்போது அவங்களுக்கு சிரிப்பு வரும். கரெக்டாக எங்கள் வீட்டில் நடந்தது அப்படியே சொல்கிறீங்களேங்கிற மாதிரி. இவங்க பேசுனா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க பேசுனா இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. 2 பேருக்குள்ள அந்த கான்ட்ரவர்சியாகவே இருக்கும். ஆச்சா, இது முடிஞ்சிருச்சு. திருப்பி 7 16 25 உள்ளவங்கள 3 12 21 30 யாரோ ஒருத்தர் திருமணம் பண்ணியிருக்காங்க, கணவன் மனைவியும் வச்சுக்கிறோமே இருக்கிறாங்க அப்படின்னா நீ பேசுன அப்படிங்கிற மாதிரி இருக்கும், பேசவே விட மாட்டாங்க. இதில் யார் பவர்ஃபுல்லுங்கிறத நான் சொல்ல மாட்டாங்க, தெரியும், அது அவங்களே தெரியும். யார் அவங்ககிட்ட அது இருக்க முடியாது. 4 அதே தான், 8 வாய்ப்பே இல்லை. திருப்பி 1 இது தான். சரி இதை விடுங்க, வேறு எதுனா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா திருப்பி 8 17 27 26 இதுக்கு ஆப்போசிட் number என்ன? 3 12 21 30. அப்புறமா அடுத்துங்க 2ஆம் தேதி இருக்குது, 2க்கு ஆப்போசிட் என்ன? 2 11 20 29, இதுக்கு ஆப்போசிட் 9 18 27. மொத்தத்தையும் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே எதுவும் இல்லை. 9 நம்பருக்கும் சொல்லிட்டேன்.
சார் இப்போ நீங்கள் வந்து பகை எண்கள் அந்த எண்களை எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நட்பு எண் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது என்னென்ன எண்கள் சார்?
இப்போ 1ஆம் number இருக்குது, அப்படியே போட்டுக்கிறேங்க. அப்படி இப்போ நான் சொன்னது அதான் மேத்தமெட்டிக்ஸே நான் சொன்னது இதே தான். இதை நான் சொன்னதை நீங்கள் போட்டு ஒரு பேப்பர் பேனா எடுத்துகிட்டு நீங்கள் போட்டு பார்த்துட்டு மீதியெல்லாம் நட்பு என்ன தான் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இதுதான் மேத்தமெட்டிக்ஸினுடைய சீக்ரெட்டு.
இது இப்படி இருக்குன்னு சொன்னால் அதை மட்டும் ஓரம் எழுத வச்சா மீதியெல்லாம் நட்பு தான். இருந்தாலும் நான் சொல்லி கொடுக்குறேன். 1 10 19 28 7 16 25 எதிர்ப்புன்னு சொன்னேன், அவரை மட்டும் விட்டுருங்க, மீதி எல்லாமே நட்பு. 2 11 20 29 3 12 21 30 4 அப்புறமா இப்படியே சொல்லிடுறேன். இப்போ 1க்குன்னாக்கா 2, 1க்கு 1 2 3 4 5 6 7 விட்டுருங்க, 8 9. 2க்கு 9 விட்டுருங்க, அப்போ 1 3 4 5 6 7 8. 3க்கு 1 2 3 4 5 6 7 8 கிடையாது, அப்படியே ஓரம் எடுத்து வச்சிடலாம். 9
3ஆம் நம்பருக்கு தான் நிறைய பகை எண் இருக்கும் போல சார்.
நாட்டில் அப்படி தான் நிறைய பேர் பகை, எல்லாம் பகையாக தானே போட்டுட்டேன். அதனால தான் எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே எல்லாம் எந்த இடத்துல ஒரு யூனிட்டோடு இருக்காங்க இல்லை, காலத்தின் கட்டாயம் அது. அதோடு 9 தான். அடுத்து 4, 4க்கு 4 13 22 இருக்குனாக்கா 1 2 3 4 5 7 கிடையாது, 8 9. 5க்கு 5 14 23, 1 2 3 4 5 6 8 9. 6க்கு அதே கான்செப்ட் தான், 1 2 4 5 6 8 9. 7க்கு 1 விட்டுறோம், அப்புறம் 2 5 6 9 7க்கு. 8க்கு 1 2 3 விட்டுறோம், 4 5 6 திருப்பி 8க்கு 8 தான் 9. 9க்கு 1 எடுத்துக்கிட்டு 2 விட்டுறோம், 3 4 5 6 எல்லாம் போட்டுடலாம். அவ்வளோதான், இதே கான்செப்ட் தான். ஆனால் இப்போ நான் சொன்னதை இவர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டாருன்னு கூட சில பேர் நினைக்கலாம். நீங்கள் ரெண்டாவது முறை போட்டு கேளுங்க, மூணாவது முறை போட்டு கேளுங்கன்னு பொறுமையாக நீங்கள் ஸ்லோவாக கேளுங்க. சாங்கு சில நேரத்தில் மெதுவாக கேட்கணும் கேட்குறாங்க இல்லையா, பட்டிமன்றத்தை டிபேட்டு கேட்குறாங்க இல்லையா, பட்டிமன்றம் கேட்குறாங்க, அதே மாதிரி இதையும் அப்படியே போட்டு கேளுங்க. நோட்ஸ் மாதிரி எழுதி வைங்க. ஓ, அப்போ இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் பிரச்சனையே இவ்வளோ தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைக்கபுளாக போங்க, சரியாக போயிடும் எல்லா ஃபேமிலியும்.
எந்தெந்த எண்களுக்கு வந்து எந்தெந்த எண் வந்து நட்பு எண்ணா இருக்கும், எதெல்லாம் பகை எண்ணா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னீங்க. சரி, இப்போ வந்து நாங்கள் வந்து உங்களோட அந்த Format numerology புக்கை வந்து படித்தோம். இப்போ வந்து நீங்கள் good vibration bad vibration அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கீங்க. அப்படின்னா என்ன சார்?
Good vibration, bad vibration. ஆமாம், நான் இந்த புத்தகத்தில் எழுதியிருப்பேன், அந்த வேர்டை அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா இந்த புத்தகம் 35 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது, ராஜாஸ் நியூமராலஜின்னு. அதுக்கு முன்னாடி வினோதமான நியூமராலஜின்னு எழுதியிருப்பேன். இப்போ நிறைய புக்கு ஒரு இவ்வளோ பெருசாக ஒரு 15 புக்கும் எழுதியிருக்கிறேன். அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி நட்பு எண், எதிர்ப்பு எண், பகை எண் அப்படின்போது வீட்டுக்குள்ளே நட்பு எண் கொண்ட ஃபேமிலி எது எதெல்லாம் இருக்கோ அது good vibration. ஒரு வீட்டுக்குள்ளேயே கான்ட்ரவர்சியான டேட் ஆஃப் பர்த்து உள்ளவங்க ஃபுல்லாக இருந்தாங்கனாக்கா அது bad vibration. அப்படின்னா அதில் வந்து நீங்கள் என்ன நீங்கள் போட்டாலும் திருப்பி திருப்பி அது நல்ல vibration எடுக்க முடியாது. அது டேட்டுக்குள்ளே கான்ட்ரவர்சியாக இருந்ததுனாக்கா அங்கே வந்துட்டு vibration உங்களுக்கு வைப்ரேட் ஆகாது.
ஆமாம், இப்போ ஒரு வீட்டில் ரூம் இருக்குது, அது பழங்குனாக்கா யூஸ் பண்ணால் தான் அந்த வீட்டில் வந்துட்டு அந்த டோரை நீங்கள் திறந்தா கூட நல்ல ஸ்மெல் இருக்கும். நீங்கள் அந்த ரூம்பே பூட்டி வச்சுட்டு லாக் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணாமல் ஒரு 6 மாதத்துக்கு திறந்து பாருங்கள், பேட் ஸ்மெல் வரும். அதுக்கு bad vibration இருக்கும் அதுக்குள்ளே. அது மாதிரி இதெல்லாம் அப்படி தாங்க. ஒரு கான்ட்ரவர்சியான டேட் ஆஃப் பர்த் அவங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னாவே அப்போது good vibration அதுதான், bad vibration இதுதான் அர்த்தம்.
கண்டிப்பா
அது அப்போது அந்த numerology ன்னு பார்க்க வரும்போது அந்த வைப்ரேஷனை அது குட்டாக மாற்றும் போது பேரை போட்டு மாற்றினா தான் அது வேலை செய்யும். அது எழுத எழுத மாறும். அதுக்கு தான் அது.
சார், இப்போ வந்து நீங்கள் வைப்ரேஷனை பற்றி சொல்கிறீங்க. இப்போ இந்த வைப்ரேஷனுக்கும் மனிதனுக்கும் தெய்வத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
இல்லை இல்லை, கடவுளை நாம் செய்கிறோம், கடவுள் நம்மளை செய்கிறாரு, படைக்கிறாரு. அதை அப்படி கடவுள் நாம் செய்கிறோம் அப்படின்னாக்கா கடவுள் சிலை யார் உருவாக்குறார்? நாம தான் உருவாக்குறோம். ஆனால் நம்மளை யார் உருவாக்குறா? கடவுளை தான் உருவாக்குறாரு. அது மாதிரி இப்போ ஓம்னு இருக்குது, ஓம்னு நம்ம தான் எழுதுனது, நாம தான் லெட்டரில் போட்டோம். ஸோ இப்போ எழுதி பாருங்கள், ஓஎம்னு, ஓஎம் ஓம் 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 ஹோம்னு போட்டு பாருங்கள், OHMன்னு சொல்லி பாருங்கள். இப்போ நான் சொல்கிறேன், கேட்டுட்டு எல்லோரும் கூட சொல்லுங்கள், ஹோ நான் ஸ்டாப் தான் போய்கிட்டே இருக்கும். எப்படியும் குறைஞ்சி என்ன 1 hour சொல்ல சொன்னாலும் நான் சொல்லுவேன். அப்போது ஒரு எச்சை உள்ளே போடுறோம். அந்த ஒரு எச்சை உள்ளே போடும்போது உள்ளே வைப்ரேட் ஆகிடுது. இது லிப்பு, அது ஹிப்பு. நீங்கள் ஒரு 1000 பேர் 10,000 பேர் உட்காந்தா கூட இந்த மாதிரி ஹோமை உச்சரிச்சிங்கன்னா இந்த உச்சரிப்பு வந்து பார்த்திங்கனாக்கா vibration வைப்ரேட் ஆயிரும். வைப்ரேஷனை ஈஸியாக நமக்கும் இறைவனுக்கும் கனெக்டிவிட்டி கொடுத்துரும். ஓமை சொல்லும் போகும்போது நமக்கும் இறைவனுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கும் போகும்போது எந்த இடத்துல இருக்குமோ அந்த அந்த இடமே லயித்து போயிடும். ஸோ இதுதான் வைப்ரேஷனு. இதை நம்ம சொல்கிற விதமும் ஹேண்டில் பண்ணுற விதத்தில் தான் vibration இறைவனுக்கும் நமக்கும் ஒரு கனெக்டிவிட்டி கிடச்சிரும். எங்கே வேணாலும் அதை கனெக்ட் பண்ணிட முடியும்.
சார், நாங்கள் வந்து உங்களோட புக்கை படித்ததில் வந்து எங்களை ஆச்சரியப்படுத்தின ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது என்ன அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம கை கொடுக்கறதுனால அவங்களோட அந்த bad vibration நம்மளுக்கும் பாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தீங்க. அது எந்த விதத்தில் சார்?
கண்டிப்பாக ஆகும். ஏன் அப்படின்னாக்கா, சரி, இப்போது ஒருத்தர் பாடி இருக்குது, ஹீட் பாடி. அந்த பாடிக்குள்ளே வந்துட்டு உள்ளுக்குள்ளே சில இதெல்லாம் இருக்கும். சும்மா நீங்கள் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கையை கொடுத்துட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அது பாஸ் ஆயிரும். அது அதில் ஈஸியாக பாஸ் ஆயிரும். அதனால தான் வந்துட்டு விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் ஒருத்தருக்கு டக்குன்னு அவ்வளோ சீக்கிரம் கை கொடுக்க மாட்டாங்க.
தமிழர்களே கூட வணக்கம் அப்படின்னு கை கூப்பி தானே.
அதுக்கு தான் அந்த அந்த வேலைக்கு வேணான்றதுக்காக தான் வணக்கம் இங்கே கொடுத்துட்றது. ஏன்னா அந்த கை கொடுக்குறதுலேயே பாஸ் ஆகிறது கையிலேருந்தே பாஸ் ஆயிரும். அதனால் வந்துட்டு கை கொடுக்குறது வந்து அதுக்காக வந்து கை கொடுக்குறது யாரும் செய்யாதீங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் கொடுக்கப்படுற ஆள் வந்துட்டுடைய vibration உங்களுக்கு தெரியாது.
அது உங்களுக்கு வந்துட்டு நல்ல vibration வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி கிடச்சா சந்தோஷம். அது இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் கொடுக்கும்போது அது உங்கள் உடம்புல பாஸ் ஆயிரும். பாஸ் ஆகி அதுலேருந்து நீங்கள் தேவையில்லாமல் வெளியே வர்றது எந்த அளவுக்கும் தெரியாது. அதனால் கை கொடுக்குறதுலேயும் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு உண்டு.
சார், இப்போ வந்து ஒரு நடிகரோ நடிகையோ அவங்கள வந்து யாராவது பார்த்தாலே உடனடியாக போய் வந்து கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுவாங்க. அப்போ கை கொடுக்கும்போது அவங்களோட vibration இவங்களுக்கு பாஸ் ஆகுமா சார்?
நான் சொல்ல வந்தது நல்ல ஆத்மா நல்ல vibration, நல்ல ஆத்மா நல்ல vibration, தேவையில்லாத ஆத்மா தேவையில்லாத vibration. இதை கொடுக்கும்போது தேவையில்லாத ஆத்மா தேவையில்லாத vibration உள்ளவங்க நல்ல vibration உள்ளவங்களை கை கொடுத்தா நல்ல vibration உள்ளவங்களுக்கு தான் பாதிப்பு. இது யார் நல்லவங்க, யார் நல்ல vibration நல்ல ஆத்மாங்கிறது நான் இப்போ உள்ளே வரல, எனக்கு தெரியாது. ஒருவேளை சில பேருக்கு ஏன்னா இப்படி சொல்லிட்டாரு, அப்போ கையே கொடுக்கக்கூடாதா? நாட்டில் பெரிய பெரிய தலைவர்லாம் கையை தானே கொடுக்குறாங்க, ஒருத்தர் கொடுத்து பார்த்தா கை கொடுத்தானே. அதான் நல்ல ஆத்மாங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ நல்ல ஆத்மா நல்ல vibration இருக்குது யாருங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அப்படி மீறி நான் இருக்கிற இடத்துல நான் அதெல்லாம் பார்க்க முடியாத, யாருனாலும் கொடுக்கணுன்னாக்கா க்ளவுஸை போட்டுங்க, சரியாக போயிடுச்சு, ஒரு பிரச்சனையும் இருக்காது. க்ளவுஸை போட்டுட்டு யாருனாலும் கை கொடுங்க, உடனே இம்மிடியட்டாக ஒன்றும் உங்களுக்கு யார் ஒன்றும் பாதிச்சிடாது. க்ளவுஸ் கவர் அதில் உள்ள வாங்கிக்கும்.
சார், இப்போ நீங்கள் வந்து ஒருத்தங்களுடைய பிறந்த தேதி, அவங்களுடைய பெயர் எண் இதையெல்லாம் வச்சு அவங்களுக்கு இந்த வயசுல வந்து ஹார்ட் அட்டாக் வரும், இந்த வயசுல வந்து அவங்களுக்கு கேன்சர் வரும் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் உறுதியாக சொல்றீங்க. இது எதன் அடிப்படையில் சார்?
அதுதான் நம்ம அந்த ராஜாஸ் நியூமராலஜியில் அக்யூரேட்டாக எழுதியிருப்பேன். நான் டேட் ஆஃப் பர்த்தை சொல்லலை, ஃபார்மெட்டில் சொல்லிக்கிறேன். என்ன டேட் ஆஃப் பர்த் சொன்னாக்கா இந்த தேதின்னு சொல்லி அவங்க கூட பயந்துருவாங்க. 3778 அப்படின்னு கூட வச்சுக்கிங்க, அதில் கேன்சர் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஹார்ட் அட்டாக்னு சொல்லணுன்னாக்கா 7 3, அதாவது ஃபேட்டில் வந்துட்டு 7 இருக்கணும், இல்லைன்னா 6 இருக்கணும். 6 இருந்தால் 3 முறை வரும், 7 இருந்தால் 1 டைம் தான் வரும். அந்த 1 டைம்ன்றது அது மேசிவ் அட்டாக்குன்னு சொல்கிறது. நிறைய எழுதியிருக்கிற, அதாவது என்ன சொல்கிறது, இந்த டிசீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஸ் நியூமராலஜியில் நூற்றுக்கணக்கு இல்லை, ஆயிரக்கணக்கு எழுதியிருப்பேன். ஆயிரக்கணக்கான டிசீஸ் எழுதியிருப்பேன் அந்த புத்தகத்தில். கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். அக்யூரேட்டாக எப்படி சொல்ல முடியுதுன்னு கேட்குறீங்க. கணக்கு தான், ஃபார்மேட்டு தான். அதுதான் ஃபார்மேட் நியூமராலஜினுடைய கேல்குலேஷனே. இது கேல்குலேட் பண்ணுறது தான். கேல்குலேட் பண்ணி இந்த ஏஜி இந்த ஸ்டேஜி இது இங்கேருந்து இது நகர்ந்தாக்கா இந்த காலகட்டத்துக்குன்னு சொல்லிவிட்டு நான் வித்து ஏஜே முதற்கொண்டு எழுதியிருப்பேன். ஒரு ரேண்டமாக எழுத மாட்டேன். இந்த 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 வருஷம் கூட உங்களுக்கு நடக்கலாம் அப்படிலாம் கிடையாது. இந்த டயத்தில் இந்த பேரிடு, இதை நீங்கள் இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய தலைவர்கள் கூட நடந்ததை இதை எடுத்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கூட அக்யூரேட்டாக இருக்கும்.
இந்த பிறந்த தேதியில இருக்கவங்களுக்கும் பெயரெண்ணில் இருக்கவங்களுக்கும் நோய் வரும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உறுதியாக சொல்றீங்க.
அவங்களுக்கு நீங்க சொல்ற தீர்வு அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
தேதியில் இருக்குது, பேரில் இருக்குது, அப்போ வருதுன்னு சொல்கிறீங்க. தீர்வு அதே பேர் தான். ஏன்னா ஒரு பேருங்கிறது ஆக்சுவலி வந்து மந்திரம் மாதிரி. எல்லாருடைய பேரும் மந்திரம். ஏன்னா மந்திரத்துக்கு மிஞ்சுறது வேறு எதுவுமே கிடையாது. கடவுள்கிட்ட கூட மந்திரத்தை சொன்னீங்கன்னாக்கா எல்லா காரியம் முடியும். கடவுள்கிட்ட கூட நம்மளுடைய எந்த விஷயம் வேணாலும் மந்திரத்தை சொல்லி தான் முடிக்கிறோம், ஜெயிக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய பேருமே மந்திரம். ஆனால் அந்த பேரை நீங்கள் மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா மந்திரம் வேலை செய்யாது. இப்போ விநாயகரனுடைய மந்திரம் விநாயகர் சொன்னால் தான் அது மந்திரமாக வேலை செய்யும். அந்த மந்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு முருகர்கிட்ட நின்று போய் நீங்கள் படிக்கிறீங்கன்னு வைங்க, முருகருக்கும் படித்த மாதிரி இருக்காது, விநாயகருக்கும் படித்த மாதிரி இருக்காது. அந்த மந்திரம் முருகர்கிட்ட எப்படி வேலை செய்யும்? வேலை செய்யாது. அதேமாதிரி உங்கள் தேதிக்கு உங்கள் பேரை நீங்கள் கரெக்டாக வச்சா உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் உங்களுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கு உங்கள் பேரை கரெக்டாக நீங்கள் வைக்கலைன்னா உங்களுக்கே வேலை செய்யாது. அதனால தான் சில பேருக்கு அவங்க தேதியே அவங்க பேர் அவங்களுக்கு ஆப்போசிட்டில் வேலை செய்யும். ஸோ அதனால் கடவுளுக்கே அந்தந்த கடவுளுக்கு உண்டான மந்திரத்தை அந்த கடவுளுக்கு சொன்னால் தான் கடவுளுக்கே வேலை செய்யும். நீ அங்கே போய் மாற்றி படித்தா கூட அங்கேயும் மந்திரம் வேலை செய்யாது. மனுஷனுக்கு அதான் பொருந்தும். ஒவ்வொருத்தருடைய பேருமே மந்திரத்துக்கு உட்பட்டது. நீங்கள் மாற்றி வச்சிட்டீங்கன்னாக்கா அது மந்திரமாக வேலை செய்யாது. ஒருத்தர் பேர் மந்திரத்தோடு இருக்கிறதுக்கு தான் நான் சொல்லி கொடுக்கறது வார்த்தைகள். மந்திரமாகவே ஆகட்டும், உங்கள் பேரை சரியாக கோயின்சிடென்ஸோடு வைங்க, அது மந்திரமாக வேலை செய்யும்.
சார், numerology ரிலேட்டடாக எங்களுக்கு இருந்த கேள்விகளாகட்டும் சந்தேகங்களாகட்டும் உங்களோட அந்த Format numerology படித்து எங்களுக்கு வச்சிருந்த எல்லா கேள்விகளுக்குமே வந்து நீங்கள் பதில் சொன்னீங்க. நிச்சயமாக இது பார்க்கிற நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு வந்து நம்முடைய பெயரும் காரணமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த காணொலி வந்து பதில் கொடுக்கும் சார். நன்றி சார்.
வணக்கம்.
SUPER SARAVANA STORES super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.